ஓம் நம சிவாயா. பிரதோஷ நாளில் நோன்பிருப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். பிரதோஷ நாளில் நோன்பிருப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். பிரளய விடங்கேசர்த்தால் பிடிப்போம், பிரளய விடங்கேசர்த்தால் பிடிப்போம். பிரிவினை வாதத்தை தோற்கடிப்போம், பிரிவினை வாதத்தை தோற்கடிப்போம். பிரதோஷ நாளில் நோன்பிருப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். பிரளய விடங்கேசர்த்தால் பிடிப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். பிரளய விடங்கேசர்த்தால் பிடிப்போம், பிரிவினை வாதத்தை தோற்கடிப்போம். பிரதோஷ நாளில் நோன்பிருப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். அரவத்தை நகையாகச் சூடுபவர் தில்லையம்பலத்திலே நடனமாடுபவர். அரவத்தை நகையாகச் சூடுபவர் தில்லையம்பலத்திலே நடனமாடுபவர். அறப்பணிகள் புரிபவரை நாடுபவர், அறப்பணிகள் புரிபவரை நாடுபவர். அவரை ஆதரித்து வெற்றி மாலை போடுபவர், அவரை ஆதரித்து வெற்றி மாலை போடுபவர். பிரதோஷ நாளில் நோன்பிருப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். பிரளய விடங்கேசர்த்தால் பிடிப்போம், பிரிவினைவாதத்தை தோற்கடிப்போம், பிரிவினைவாதத்தை தோற்கடிப்போம். அரவத்தை நகையாகச் சூடுபவர் தில்லையம்பலத்திலே நடனமாடுபவர். அறப்பணிகள் புனிபவரை நாடுபவர், அவரை ஆதரித்து வெற்றி மாலை போடுபவர், ஆதரித்து வெற்றி மாலை போடுபவர். பிரதோஷ நாளில் நோன்பிருப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். பிரளய விடங்கேசர்த்தால் பிடிப்போம், பிரிவினை வாதத்தை தோற்கடிப்போம்.
கரம் தன்னில் தாங்கியுள்ளார் திரிசூலம், அந்த கங்காதரன் அன்பின் அடையாளம். கரம் தன்னில் தாங்கியுள்ளார் திரிசூலம், கங்காதரன் அன்பின் அடையாளம். திறம் தன்னை பெற்றிடுவோம் சிவன் மூலம், திறம் தன்னை பெற்றிடுவோம் சிவன் மூலம். அவர் திருவருளால் நமதெண்ணம் அனுகூலம், அவர் திருவருளால் நமதெண்ணம் அனுகூலம். கரம் தன்னில் தாங்கியுள்ளார் திரிசூலம், அந்த கங்காதரன் அன்பின் அடையாளம். திறம் தன்னை பெற்றிடுவோம் அவர் மூலம், அவர் திருவருளால் நமதெண்ணம் அனுகூலம், அவர் திருவருளால் நமதெண்ணம் அனுகூலம். பிரதோஷ நாளில் விரதமிருப்போம், பிரியத்துடன் மறை நூல் படிப்போம். பிரளய விடங்கேசர்த்தாள் படிப்போம், பிரிவினை வாதத்தை தோற்கடிப்போம். வரங்களை நமக்கு தந்திடுவார், ஊர்வலமாக நந்தியில் வந்திடுவார். வரங்களை நமக்கு தந்திடுவார், ஊர்வலமாக நந்தியில் வந்திடுவார். சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்திடுவார், சிறப்பையும் சீரையும் குவித்திடுவார். சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்திடுவார், சிறப்பையும் சீரையும் குவித்திடுவார், சிறப்பையும் சீரையும் குவித்திடுவார். பிரதோஷ நாளில் நோன்பிருப்போம், பிரியத்துடன் அவர் தாள் படிப்போம். பிரளய விடங்கன் மறை நூல் படிப்போம், பிரிவினை வாதத்தை தோற்கடிப்போம்.